மீடியா 7 செய்திகள் வாசிப்பவர் பாக்யலட்சுமி. கோவை மக்கள் பிரச்சினைகளுக்காக போராட்டத்தில் ஈடுபட்ட கோவை பாராளுமன்ற உறுப்பினர் PR Natarajan மற்றும் திமுக MLA நா. கார்த்திக் உள்பட கூட்டணி கட்சியினர் கைது. கோவை சிங்காநல்லூர் SIHS colony செல்லும் சாலையில் கடந்த 2010ஆம் ஆண்டு ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் கட்ட ரூபாய் 23 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை வெளியிடப்பட்டது. 2011ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த அணுகு சாலைக்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்தாமல் பணிகளை மேற்கொண்டதால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இழப்பீடு தொகை வழங்காத காரணத்தால் இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இந்த மேம்பால கட்டுமான பணிகளுக்கு இடைக்கால தடை விதித்தது. கடந்த 2013ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட மேம்பால பணிகளுக்கான ஒப்பந்த காலம் முடிவடைந்த பின்னரும் பணிகள் முழுமையடையாமல் பாதியில் நிற்கின்றன. இதன் காரணமாக Netajipuram, Tamil Nadu housing board colony, Ganga Nagar, Kaveri Nagar, Thiruvika Nagar உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பகுதி மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக கூறப்படுகிறது. இந்த மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க கோரி அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் உயர்மட்ட மேம்பால கட்டுமான பணிகளை உடனடியாக முடிக்காததை கண்டித்து SIHS railway மேம்பாலம் அருகில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் PR Natarajan, திமுக சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் பொங்கலூர் பழனிசாமி, இந்திய காங்கிரஸ் மாநில செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார், மதிமுக மாவட்ட செயலாளர் மோகன்குமார், CPI மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி, CPI மாவட்ட செயலாளர் சுந்தரம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தனபால், திராவிடர் கழக சிற்றரசு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்டல பொறுப்பாளர் சுசி கலையரசன், பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன், ஆதி தமிழர் பேரவை ரவிக்குமார் உள்ளிட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். மேம்பால கட்டுமான பணிகளை உடனடியாக துவக்க வலியுறுத்தி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதைத் தொடர்ந்து அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நெடுஞ்சாலை துறையை நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆட்சி தலைவரை நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆட்சி தலைவரை நடவடிக்கை எடு.
இந்த பாலம் கட்டுவதற்காக 23 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு அரசாணையை வெளியிட்டார்கள்.
அப்படி கீழே இருக்குங்க, கீழே அப்படி லோகோ. அப்படி இருக்குங்க, அப்படியே
அரசாணை வெளியிட்டு அதற்குண்டான அடிப்படை பணிகள் 6 மாத காலம் நடைபெற்று வந்தன. 2011 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு வந்த அதிமுக ஆட்சியை சார்ந்தவர்கள் சரியான முறையில் நில உரிமையாளர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி அந்த அணுகு சாலை எடுப்பதற்கு, சர்வீஸ் ரோடு அமைப்பதற்குண்டான அந்த திட்டமிடலை சரியான முறையில் திட்டமிடாமல் அந்த மக்களை வஞ்சிக்கின்ற வகையிலே எந்த அனுமதியும் பெறாமல் பாலப்பணிகளை தொடர்ந்த காரணத்தினால் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நீதிமன்றத்திலே தடையாணை பெற்றார்கள். தொடர்ந்து 7 ஆண்டு காலமாக இந்த பாலப்பணிகள் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் எல்லா போராட்டம் நடத்தியும் இந்த ஆட்சி செவி சாய்க்கவில்லை. எங்களுடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியும் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் PR Natarajan அவர்கள், அதே போலவே எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொங்கலூரார் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் தலைவர் அண்ணன் மயூரா ஜெயக்குமார் அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் RR Mohankumar அவர்கள், அண்ணன் PS Sundaram அவர்கள், தனபால் உள்ளிட்ட எங்களுடைய தோழமைக்கு இந்த பாலப்பணிகளை உடனடியாக தொடங்க வேண்டும். அப்படி தொடங்குவதற்கு இந்த அரசு இன்னும் காலதாமதப்படுத்தினால் இன்னும் 15 தினங்களுக்குள்ளாக இன்னொரு போராட்டத்தை அறிவிக்க இருக்கின்றோம்.
லோகோ அப்படி திருப்புங்க.
தொடர் போராட்டம் இதற்கு மேல் இந்த பாலம் குறித்து தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்